வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. So இன்றைக்கி நம்ம என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 ரூபா ப்ளஸ் காயின் ஆல்ரெடி பார்த்துருப்போம் நண்பர்களே. ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்துருப்போம், பார்க்காதவங்க பாருங்கள். அதே மாதிரி 10 ரூபாயும் பார்த்துருக்கோம். 2 ரூபா ப்ளஸ் நாணயம் நம்ம வீடியோ போடல, ஏன்னா அதுக்கு பெரிய வேல்யூ இல்லை. இந்த மாதிரி பார்த்தீங்களா, இதுதான் 2 ரூபா ப்ளஸ் நாணயம். 2 ரூபா ப்ளஸ் நாணயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வேல்யூ இல்லை. 1 ரூபா ப்ளஸ் நாணயத்தில் எந்த வருஷம் விலை போகுன்றதை நான் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் பார்க்காதவங்க. அதே நேரத்தில் 10 ரூபாலையும் எந்த வருஷம் விலை போகிறது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 5 ரூபா நாணயம் நண்பர்களே. ஆனால் அந்த நாணயம் என் கையில் இல்லை, ஏன்னா அதனுடைய விலை வந்து அதிகம், சரிங்களா? அதனால் அந்த நாணயம் வந்து என் கையில் இல்லை. உங்களுக்கு நான் வந்து அந்த நாணயத்தோட முன்பக்கம் பின்பக்கம் வந்து ஃபோட்டோ கொடுக்குறேன், நீங்கள் அந்த ஃபோட்டோவை பாருங்கள். நாணயத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த மாதிரி நாணயங்கள் இதுக்கு முன்னாடி எப்போயாவது பார்த்துருப்பீங்க. ஓ, இந்த நாணயமாக நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். நான் அந்த ஃபோட்டோஸ் வந்து நான் வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். அந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா ப்ளஸ் காயின் நண்பர்களே. 5 ரூபாவில் வந்து பேக் சைடு பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு போட்டிருக்கோம். இந்த எஸ்எஸ் அந்த ஸ்டீலில் வர நாணயம் தான் அது. அதனோட மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ரேஞ்சுக்கு அதோட விலை நீங்கள் நல்ல கண்டிஷனில் வச்சுருக்கீங்க, நாணயம் புத்தம் புதுசாக அப்படியே இருக்குது அப்படின்னா 5000 ரூபா ஒரே தாராளமாக போகும் நண்பர்களே. என்னடா இப்படி சொல்கிறேன், சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக 100% முழு கண்டிஷனில் நல்ல கண்டிஷனில் இருந்தால் 5000 ரூபா போகும். கண்டிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, லோவாக இருக்குது அப்படின்னா ஒரு 4000, 4500, 3500, அந்த கண்டிஷனை பொறுத்து நண்பர்களே. ஒரு நாணயம் வந்து பார்த்திங்கன்னா பாதி கண்டிஷன் வந்துருச்சுன்னா விலையும் பாதி ஆயிரும். ஃபுல் கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா விலையும் வந்து அந்த அதிக விலை போகும், சரிங்களா? அதனால் அந்த ப்ளஸ் நாணயம் 5 ரூபாவில் யார் வேணால் நான் அந்த ஃபோட்டோவை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நாணயம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஹோல்ட் பண்ணி வைங்க. உங்களுக்கு வியாபாரம் எங்கே பண்ணணும் எப்படி பண்ணணுன்றதை நான் சொல்லித்தரேன். அந்த நாணயத்துடைய விலை சாலிடாக 5000, கண்டிஷன் நல்ல கண்டிஷனாக இருக்கின்ற பட்சத்தில் சாலிடாக 5000 போயிட்டுருக்கு. அவ்வளவு சீக்கிரத்தில் நமக்கு அந்த நாணயம் கிடைக்காது நண்பர்களே. அவ்வளவு சீக்கிரத்தில் பார்த்திங்கன்னா அது சர்க்குலேஷன் வந்து நம்மளால் எடுக்க முடியாது. ஏன்னா இப்போ இத்தனை வருஷத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அதோட விலை தெரியும், நிறைய டீலர்ஸ்க்கு தெரியும், நிறைய காயின் கலெக்ட் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதனால் அந்த நாணயங்கள் சர்க்குலேஷன் வந்து எடுத்துருவாங்க. மேபி உங்கள் கையில் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறையிலேருந்து நம்மளுடைய சேனலோட நோக்கமே அதான் நண்பர்களே, உங்களுக்கு கையில் கிடைக்கிற நாணயங்களில் எது விலை அதிகமாக போகும் அப்படின்றத தகவல் கொடுக்குறது தான் இந்த சேனலோட நோக்கமே. அதனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கலாம், தயவு செஞ்சு பாருங்கள். நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப், வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதுதான் என்னை மோட்டிவேட் பண்ணும். ஸோ நம்மளுடைய பயனுள்ள தகவல் வந்து அதே மாதிரி நம்ம வந்து ஒரு அவேர்னஸும் கொடுக்குறோம். நாணயங்களை வந்து வியாபாரம் பண்ணணும்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க, அது என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி எங்கே வியாபாரம் பண்ணலாம் தகவல் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி தான் நண்பர்களே வீடியோ. 5 ரூபாய் ப்ளஸ் காயின், சரிங்களா? இதோட விலை ஃபுல் கண்டிஷன் இருந்தால் தாராளமாக 5000 போகும். ஸோ நீங்கள் இந்த நாணயம் வந்து அடுத்த வாட்டி நீங்கள் உங்கள் கையில் சில்லறை காசு கிடைக்கும்போது அந்த நாணயங்களை செக் பண்ணி பாருங்கள். எரர் இருக்கா, என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம் நண்பர்களே. நன்றி.